வீடெல்லாம் ஒரே தூசியா தான் கிடக்குச்சு.
அத்தை, எனக்கு பள்ளிப்பாளைய சிக்கன் சாப்பிடணும் அத்தை.
பள்ளிப்பாளைய சிக்கன் சாப்பிடணுமா? சரி இரு, நான் செஞ்சு தரேன். அவ்வளவுதானே? இப்போ உனக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறேன்? கொஞ்ச நேரம் உட்காரு, நான் செஞ்சு தரேன்.
அத்தை சிக்கன் எல்லாம் ரெடியாக தான் வச்சிருப்பாங்க போல. சரி, நம்ம போய் உட்காருவோம், செஞ்சு எடுத்துட்டு வரட்டும்.
ச்சே, இப்போ பாரு இங்கேயே தான் ஒட்டிக்கிட்டு இருக்கு, ஒண்ணு கூட காணாமே. எங்கதான் போச்சுன்னு தெரியலையே.
என்னடா, கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆச்சு உட்கார சொல்லிட்டு போனாங்க, இன்னுமா ரெடி ஆகல?
எத்த, என்னடி உனக்கு பிரச்சனை?
ஏத்த, நான் பள்ளிப்பாளைய சிக்கன் கேட்டேன், இங்க என்ன மதுரை தடவிக்கிட்டு இருக்கீங்க?
நீ தானடி பள்ளிப்பாளைய சிக்கன் வேணும்னு நிறையா பள்ளி வீட்டை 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 சுத்திக்கிட்டு இருக்க முடியும். இன்னைக்குன்னு நீ ஆசைப்பட்டு கேட்ட, நானும் தேடா தேடுறேன், ஒத்த பள்ளி கூட இல்லை. நான் என்னடி செய்யட்டும்? சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, வந்தோடனே உனக்கு பிடிச்சி செஞ்சு தரேன் பள்ளிப்பாளைய சிக்கன்.
பள்ளிப்பாளைய சிக்கன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்ட எனக்கு அதை யார்கிட்ட கேட்கணும்னு தெரியாம போச்சு அத்தை. உங்களுக்கு கோடி புண்ணியம். இனி நானே வாய் விட்டு ஏதாச்சும் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டாலும் நீங்க பலார்னு கன்னத்துல அப்பி போடி வெளியேன்னு துரத்திடுங்க, ஓகேவா?
இது என்ன பைத்தியமா இருக்கும் போல. பள்ளிப்பாளைய சிக்கன் வேணும்னு அவ்வளோ இதாக கேட்டுச்சு, இப்போ பள்ளியும் உண்மையும் காணான்னு சொன்னதுக்கு இவ்வளோ பேச்சு பேசுது. போ போ.